இறை இயேசுவில் எனதருமை சகோதர சகோதரிகளே, இந்த 22வது அதிகாரமானது ஒரு சில உதவித்தன்மைகளையும் ஒழுங்கு முறைகளையும் எடுத்து வைக்கிறது. அதாவது, ஒருவனுடைய ஆடோ மாடோ வழி தவறி திரிவதை கண்ட இன்னொருவன் கண்டும் காணாமலும் போகக்கூடாது. அதை பிடித்து வைத்து யாருடையதோ அவனிடம் ஒப்படைக்க வேண்டும். அல்லது இந்த ஆடு மாடுகளோ தொலைந்த ஒருவனுக்கு உதவி செய்ய வேண்டும். ஒரு ஆடோ மாடோ விழுந்து கிடந்தால் அதை தூக்கிவிட வேண்டும். இப்படியான மனிதாபிமான உதவிகளை அவர்கள் செய்யணும் என்பதையும், ஆண்கள் பெண்களுடைய ஆடை அணியக்கூடாது, பெண்கள் ஆண்களுடைய ஆடை அணியக்கூடாது, இது கடவுளுக்கு அருவருப்பானது என்பதையும், நீ வீடு கட்டும்போது எப்படியெல்லாம் கட்டணும், அந்த தீங்கு விளைவிக்காமல் பார்த்துக்கணும் என்பதையும், முக்கியமாக பாலுறவு தூய்மை பற்றிய அந்த சட்டங்களையும் இதை எடுத்து வைக்கிறது. ஒரு பெண்ணுக்கு திருமணம் செய்து அவருடைய கணவன் அவளுடைய கன்னித்தன்மைக்கு சந்தேகப்பட்டால் அதனுடைய சடங்கு முறைகளை அதை எவ்வாறு அவன் நிரூபிக்க வேண்டும், அதை நிரூபித்தால் இவன் எவ்வளவு அவர்களுக்கு ஃபைன் கட்டணும் என்பதையும், மற்ற பாலுறவு சம்பந்தப்பட்ட சில விதிமுறைகளையும் இந்த அதிகாரம் எடுத்து வைக்கிறது. ஆம் அன்புக்குரியவர்களே, இந்த பாலுறவுக்கான இந்த விதிமுறைகள், ஒரு சில விதிமுறைகள் நமக்கு கடுமையாக பெண்ணுக்கு எதிராக இருந்தாலும் அன்று கட்டுக்கோப்பான வாழ்க்கை வாழ்வதற்கு இது உதவிகரமாக இருந்திருக்கிறது. இருந்தாலும் உதவிகரம் மற்றவர்களுக்கு நீட்டக்கூடிய மனப்பாங்கு உடையவர்களாக இந்த அதிகாரத்திற்கு நாம் செவிமடுப்போம். உன் இனத்தவன் ஒருவனுடைய ஆடோ மாடோ வழித்தவறி திரிவதைக் கண்டும் அதை காணாதவன் போல் இருந்து விடாதே. அதை உன் இனத்தவனிடம் திருப்பி கொண்டு போ. உனக்கு அடுத்திருப்பவன் உன்னிடமிருந்து நெடுந்தொலைவில் இருந்தால் அல்லது அவன் யாரென்று நீ அறியாதிருந்தால் அதை உன் வீட்டுக்குள் கொண்டு போய் உன்னோடு வைத்துக்கொள். உனக்கு அடுத்திருப்பவன் அதை தேடி வரும்பொழுது அதை அவனிடம் திரும்ப கொடுத்துவிடு.
உனக்கு அடுத்திருப்பவனிடமிருந்து காணாமல் போன கழுதை, ஆடை அல்லது வேறு எந்த பொருளாயிருப்பினும் அவ்விதமே செய். நீ அவற்றை கண்டும் காணாதது போல் இருந்து விடாதே. உனக்கு அடுத்திருப்பவரின் கழுதையோ மாடோ வழியில் விழுந்து கிடப்பதை கண்டு காணாதவன் போல் இருந்து விடாதே. அதை தூக்கிவிட அவனுக்கு உதவி செய். ஆண்களின் ஆடைகளை பெண்கள் அணியலாகாது, பெண்களின் உடைகளை ஆண்கள் உடுத்தலாகாது. ஏனெனில் அப்படி செய்பவர்கள் உன் கடவுளாகிய ஆண்டவருக்கு அருவருப்பானவர்கள். வழியோரமாய் மரத்திலோ தரையிலோ குஞ்சுகள் அல்லது முட்டைகள் உள்ள பறவை கூண்டையும் அந்த குஞ்சுகள் அல்லது முட்டைகள் மேல் தாய் உட்கார்ந்து கொண்டிருப்பதையும் கண்டால் குஞ்சுகளோடு தாயை பிடிக்காதே. தாயை போகவிட்டு குஞ்சுகளை உனக்கென எடுத்துக்கொள். அப்போது உனக்கு நலமாகும், நீ நெடுநாள் வாழ்வாய். நீ புது வீட்டை கட்டும்போது உன் வீட்டு மாடியை சுற்றி கைப்பிடி சுவரை கட்டு. இல்லையெனில் ஒருவன் மாடியிலிருந்து விழுந்தால் விழுந்தவனின் இரத்த பழி உன் வீட்டின் மேல் வரும். உன் திராட்சை தோட்டத்தில் வேறு விதைகளை விதைக்காதே. அப்படி செய்தால் நீ விதைத்தவற்றினுடைய பயிரையும் திராட்சை தோட்டத்தினுடைய பலனையும் தீட்டுப்படுத்துவாய். மாட்டையும் கழுதையையும் பிணைத்து உழலாகாது. ஆட்டு மயிரும் நூலும் கலந்து நெய்தப்பட்ட அந்த ஆடையை உடுத்தாதே. உன்னை நீ மூடிக்கொள்ளும் மேற்போர்வையின் 4 மூலைகளிலும் தொங்கல்களை அமைத்துக்கொள். ஒருவன் ஒரு பெண்ணை திருமணம் செய்து அவளோடு கூடிய பின் அவளை வெறுத்து அவள் மீது அவதூறு சொல்லி அவளது பெயரை கெடுத்து, நான் இந்த பெண்ணை மணமுடித்தேன், ஆனால் அவளோடு உறவு கொண்டபோது அவள் கன்னி அல்ல என்று கண்டுகொண்டேன் என்று கூறினால், அப்பெண்ணின் தந்தையும் தாயும் அவளது கன்னிமையினுடைய அடையாளத்தை எடுத்துக்கொண்டு அவளை நகர் வாயிலுள்ள தலைவர்களிடம் கூட்டி வருவார்கள். அப்போது அப்பெண்ணின் தந்தை தலைவர்களிடம், என் மகளை இம்மனிதனுக்கு மனைவியாக கொடுத்தேன், அவனோ அவளை வெறுக்கிறான், அத்தோடு உன் மகளிடம் கன்னிமையை காணவில்லை என்று கூறி அவளை பற்றி அவதூறு சொல்லுகிறான். இதோ என் மகளின் கன்னிமைக்கான சான்று என்று சொல்லுவான். பின்பு அவர்கள் நகர் தலைவர்களினுடைய முன்னிலையில் அந்த துணியை விரிப்பார்கள். அப்போது அந்நகர் தலைவர்கள் அம்மனிதனை பிடித்து தண்டிப்பார்கள். பின்னர் அவனுக்கு 100 வெள்ளி காசுகள் தண்டம் விதித்து அதை பெண்ணின் தந்தையிடம் கொடுப்பார்கள். ஏனெனில் இஸ்ரேலின் கன்னி ஒருத்தின் மேல் அவன் அவதூறு கூறினால் அவளே இவனுக்கு மனைவியாக இருப்பாள். அவன் வாழ்நாள் முழுவதும் அவளை தள்ளிவிட முடியாது. ஆனால் அப்பெண்ணிடம் கன்னிமை காணப்படவில்லை என்பது உண்மையானால் அந்த பெண்ணை அவள் தந்தையின் வீட்டு வாயிலுக்கு வெளியே கொண்டு வந்து அவளது நகரின் மனிதர் அவளை கல்லால் எறிவர். அவளும் சாவாள். ஏனெனில் அவள் தன் தந்தையின் வீட்டில் இருக்கும்போதே வேசித்தனம் செய்து இஸ்ரேலுக்கு இழுக்கானதை செய்தாள். இவ்வாறு தீமையை உன்னிடமிருந்து அகற்று. ஒரு மனிதன் மற்றவனுடைய மனைவியோடு படுத்திருப்பது கண்டுபிடிக்கப்பட்டால் அப்பெண்ணும் அப்பெண்ணோடு படுத்தவனும் ஆகிய இருவரும் சாக கடவர். இவ்வாறு இஸ்ரேலிலிருந்து தீமையை அகற்று. மணமாகியும் கன்னிமை கழியாத ஒருத்தியை நகரில் ஒருவன் சந்தித்து அவளோடு உறவு கொண்டால் அவர்கள் இருவரையும் நகர் வாயிலுக்கு கொண்டு போய் கல்லெறிந்து கொல்லுங்கள். அவள் நகரில் இருந்தும் உதவிக்காக கூக்குரலிடாததாலும் அவன் மற்றொருவனுடைய மனைவியை கெடுத்ததாலும் அவர்கள் சாக கடவார்கள். இவ்வாறு உன்னிடமிருந்து தீமையை அகற்று. ஆனால் மணமாகியும் கன்னிமை கழியாத ஒருத்தியை வயல்வெளியில் ஒருவன் கண்டு அவளை வலுக்கட்டாயமாக பிடித்து அவளோடு உறவு கொண்டால் அவளோடு உறவு கொண்ட அம்மனிதன் மட்டுமே சாக வேண்டும். அந்த பெண்ணுக்கு ஒரு தீங்கும் செய்ய வேண்டாம். சாவுக்கு ஏதுவான பாவம் எதுவும் அவள் செய்யவில்லை. தனக்கு அடுத்திருப்பவனை ஒருவன் தாக்கி அவனை கொல்வது போலதான் இதுவும். ஏனெனில் அவன் அவளை வயல்வெளியில் மேற்கொண்டான். மணமாகியும் கன்னிமை கழியாத அவள் கூக்குரலிட்டும் அவளை காப்பாற்ற எவரும் இல்லை. மணமாகாத ஒரு கன்னிப்பெண்ணை ஒருவன் கண்டு அவளை வலுக்கட்டாயமாக பிடித்து அவளோடு உறவு கொண்டது கண்டுபிடிக்கப்பட்டால் அப்பெண்ணின் தந்தைக்கு அவளோடு உறவு கொண்டவன் 50 வெள்ளி காசுகளை தர வேண்டும். அவன் அவளை கெடுத்து விட்டதால் அவளை மனைவியாக்கி கொள்ள வேண்டும். அவன் வாழ்நாள் முழுவதும் அவளை மனமுறிவு செய்ய முடியாது. எவனும் தன் தந்தையின் மனைவியோடு கூடலாகாது. தன் தந்தையின் படுக்கையை இழிவுபடுத்தலாகாது. Praise the Lord. இயேசுவுக்கே புகழ். மரியே வாழ்க.